கேரட் அல்வா செய்வதற்கு தேவையான பொருட்கள் மற்றும் எளிமையான செய்முறை இதோ. தேவையான பொருட்கள்: கேரட் அரை கிலோ, தோல் சீவி துருவியது. பால் இரண்டு கப், காய்ச்சியது அல்லது காய்ச்சாதது, திக்கான பால் சிறந்தது. சர்க்கரை முக்கால் கப், உங்கள் இனிப்பு சுவைக்கு ஏற்ப மாற்றிக்கொள்ளலாம். நெய் நான்கு முதல் ஐந்து மேஜை கரண்டி. முந்திரி திராட்சை தேவையான அளவு. ஏலக்காய் தூள் அரை தேக்கரண்டி. குங்குமப்பூ ஒரு சிட்டிகை விருப்பப்பட்டால். செய்முறை: கேரட்டை வதக்குதல். ஒரு கனமான பாத்திரத்தில் அல்லது குக்கரில் இரண்டு ஸ்பூன் நெய் ஊற்றி துருவி வைத்துள்ள கேரட்டை சேர்க்கவும். கேரட்டின் பச்சை வாசனை போகும் வரை ஐந்து நிமிடங்கள் மிதமான தீயில் வதக்கவும். பாலில் வேக வைத்தல். வதங்கிய கேரட்டுடன் இரண்டு கப் பால் ஊற்றவும். பால் சுண்டி கேரட் நன்றாக வேகும் வரை கிளறிக்கொண்டே இருக்கவும் அல்லது குக்கரில் இரண்டு விசில் விடலாம். சர்க்கரை சேர்த்தல். பால் முழுவதுமாக வற்றியதும் சர்க்கரையை சேர்க்கவும். சர்க்கரை கரைந்து மீண்டும் இளகி வரும். நெய் சேர்த்தல். கலவை கெட்டியாக தொடங்கும்போது மீதமுள்ள நெய்யை சிறுகச் சிறுக சேர்த்து கிளறவும். அல்வா பாத்திரத்தில் ஒட்டாமல் சுருண்டு வரும் வரை கிளறவும். தாளித்தல். இறுதியாக ஏலக்காய் தூள் சேர்க்கவும். மற்றொரு சிறு கரண்டியில் நெய் ஊற்றி முந்திரி திராட்சையை வறுத்து அல்வாவில் கொட்டவும். நன்கு கலந்து இறக்கினால் சுவையான கேரட் அல்வா தயார். சிறு குறிப்பு: நீங்கள் இன்னும் சுவையாக செய்ய விரும்பினால் மில்க் மெய்ட், அதாவது கண்டென்ஸ்ட் மில்க் சேர்த்துக் கொள்ளலாம். அப்படி சேர்த்தால் பாலின் அளவை குறைத்துக் கொள்ளவும்.